தம்மை பஃபூன் என்று விமர்சித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை மோசமான வில்லன் என்று கூறினார் அதிமுக முன்னாள் அமைச்சர் RB உதயகுமார். இந்நிலையில் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றி வைத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் வில்லன் என்று பதிலடி கொடுத்திருக்கிறார் TTV Dinakaran.
சில பஃபூன் பேசுறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு, அந்த பஃபூன்லாம் 2017 என்ன பேசுகிறாங்க, அதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறாங்கிறத தயவு செய்து நீங்கள் பார்த்துட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு சிரிப்பு தான் வருது.
நான் வேணால் அவர் சொன்னதை ஏற்றுக்கிறேன். நான் வந்து பபுன் தான். ஆனால் இந்த பபுன்னால யாருக்கும் எந்த தீமையும் ஏற்படாது. ஆனால் வீரப்பா அவர் வந்து டிடிவி வந்து வீரப்பா, அந்த வீரப்பானால அந்த வில்லன்னால என்னென்ன தீமை ஏற்படும்னு தெரியும். அதனால் இந்த பப்புன்னு சொல்கிறது, இந்த பூச்சாண்டி காட்டுறது, அதெல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களை பார்த்து பயந்தது உண்மைதான், அது சத்தியம்தான். இப்போல்லாம் நீங்கள் காட்டுற பூச்சாண்டிக்கெல்லாம் இந்த புழு கூட உங்களுக்கு பயப்படாது. இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறான். அதனால் நீங்கள் இந்த பூச்சாண்டி காட்டுறது, நையாண்டி பண்ணுறது, அதெல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தது உண்மைதான். நாங்கள் உங்கள் வீட்டுக்கு காவல் நாயாகவும் இருந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் எங்களை சீண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2 கோடி தொண்டர்கள் சீரும் சிங்கமாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறோம்.
எப்படி புரட்சி தலைவருடைய வெற்றி சின்னம் இன்றைக்கு வீரப்பா கையில இருந்தா ஒத்துக்குவீங்களா? எம்என் நம்பியார் கையில இருந்தா ஒத்துக்க முடியுமா? அதே மாதிரி நீங்க பழனிசாமி கையில இருக்கு, அதை புடுங்கி உங்கள் மூலம் அதை பற்றி அம்மாவின் தொண்டர் கையிலே ஒப்படைப்பதற்காகத்தான் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.